வீரமாறன் சீரியல் ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரனோட மச்சானோட மகா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க ராமச்சந்திரன் சாப்பிடும்போது தடுத்து நிறுத்தி அவங்கள காப்பாற்றிருப்பாங்க. ஏன்னா அந்த சாப்பாட்டில் ஏதோ ஒரு விஷயம் கலந்துருக்கு. இந்த விஷயத்த பண்ணதே அந்த பொண்ணாக தான் இருப்பாங்க. ஏன்னா தந்திரமா ராமச்சந்திரன் வீட்டுக்கு வாரத்துக்காக. காரணம் என்னன்னா அவங்களோட அப்பா வந்து இப்படி இல்லாம போறதுக்கு ராமச்சந்திரன் வந்து காரணமா இருந்திருக்காங்க போல இருக்கு. ஆனா கண்டிப்பா அவரு காரணமா இருக்க மாட்டாரு. ஏதோ ஒரு வகையில இந்த பொண்ணோட அப்பா தான் வந்து தப்பு பண்ணிருக்காங்க போல இருக்கு. ஸோ இதனால அந்த பொண்ணோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ எப்படியாச்சும் அந்த வீட்டுக்கு போய் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு. உடனே அதே மாதிரி அந்த பொண்ணும் ச ராமச்சந்திரனை காப்பாத்தி ராமச்சந்திரனோட மனசுல வந்து இடம் பிடிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா நம்ம ராமச்சந்திரன் வீட்டுக்கே வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கண்மணி வந்து, மாமா யார் இந்த பொண்ணு அப்படின்னு போதோ, அதுவாமா இவ என் மச்சானோட பொண்ணுமா, பாவம் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை அப்படின்னதோ, ஓஹோ அப்படியா சரி மாமா அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஒவ்வொருத்தங்களையும் முறைச்சு பார்க்குறாங்க. இங்க பாருமா, இது என்னோட மூத்த பையன், இவன் மூத்த பையனோட பொண்டாட்டி. அதே மாதிரி வீரா உனக்கு தெரியும், இது மாற எங்கால என் தங்கச்சி வள்ளிமா, நம்ம காவேரி விட்டு போயிட்டா அப்படின்னதும், ஐயோ பாவம் மாமா அத்தை, சரி மாமா நான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி ஆட்டம் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னது, என்ன மாதிரி இப்படி பேசுற, இங்க பாரு நீ நம்ம சொந்த பசம் சொந்த பந்தம், என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் உனக்கு இருக்கு சரியா அப்படின்னு ராமச்சந்திரன் நல்ல இடம் கொடுப்பாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து அந்த இடத்த பயன்படுத்திப்பாங்க. ஸோ கண்டிப்பா இதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னா இந்த பொண்ணோட நடவடிக்கைகளை வச்சு கண்மணி நோட்டம் விடுவாங்க. அதே மாதிரி கண்மணியோட வில்லத்தனங்களும் அந்த பொண்ணுக்கு தெரியும். அதுக்கப்புறமா என்ன ரெண்டு வில்லிங்களுமே கை கோர்ப்பாங்க. இங்க பாருங்க, நீங்க இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. உங்க அண்ணன் க இல்லாம போறதுக்கு இந்த குடும்பம் காரணம், அதானே இந்த குடும்பத்தை பழி வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு போதும், ஏய் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி, இங்க பாருங்க நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் எனக்கு புரிஞ்சிருச்சு, கவலைப்படாதீங்க, எதிரியோட எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க, எதிரியோட எதிரி நம்ம தோழனா இருக்கணும், தோழ தோழியா இருக்கணும். ஒரு விஷயம் தெரியுமா, எப்படி உங்க அண்ணனை இந்த குடும்பம் இல்லாம பண்ணிச்சோ அதே மாதிரிதான் என் அப்பாவை இல்லாம பண்ணிடுச்சுங்க. இந்த குடும்பம் நல்லமே கிடையாது, நாம ரெண்டு பேரும் தான் இந்த குடும்பத்தை சேர்ந்து பழி வாங்கணும் அப்படின்னதும், நீ என்ன சொல்ற எனக்கு புரியல அப்படின்னு கண்மணி சொல்லுவாங்க. இதுக்கப்புறமும் எதுக்கு நாடகம் போடுறீங்க, இங்க பாருங்க இப்போ இந்த குடும்பம் உங்க அண்ணன் இல்லாம போறதுக்கு காரணமா இருந்திருக்கு, அதே மாதிரி என் அப்பாவும் இல்லாம போறதுக்கு காரணமா இருந்திருக்கு, அதனால இந்த குடும் குடும்பத்தை நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கண்மணியும் அந்த இடத்துல சரின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா என்ன ரெண்டு வில்லிங்களும் கை கோத்துடுவாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீராவுக்கு கண்டிப்பா தெரிய வராது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு அப்பாவி, அம்மா அப்பா இல்லாதவ. ஸோ கண்டிப்பா இவ எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கிற மாதிரி தான் வீராவும் நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க. கடைசியில பார்த்தோம்னா இந்த வில்லி அந்த கண்மணி வில்லியோடைய வந்து கை கொடுத்துடுவாங்க. முக்கியமா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல இவங்களுக்கு ஒரு ஆசை வரும். ஸோ அவங்கள வந்து காதலிக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீராவோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்களும் கார்த்தியும் வந்து காதலிக்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் அதை காமிக்க இல்லை. ஸோ ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம காதலிக்கலாம். இந்த பக்கம் அந்த வில்லியோட காதல் வெளியில வரும்போதுதான் கண்டிப்பா நம்ம கார்த்தியோட காதல் வெளியில வரும். கார்த்தியும் நம்ம வீராவோட தங்கச்சியும் காதலிக்கிறாங்கன்னு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.